வணக்கம், tiruchengode சைட்லேருந்து சிவில் இன்ஜினியர் Arun Kumar பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இங்கே வந்து பாருங்கள், நம்ம வந்து brick work பண்ணியிருக்கோம். இதில் pointing அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம வந்து பண்ணணுங்க. பாயிண்டிங்னா ஒன்றும் இல்லை, இந்த ஹரிசாண்டலாக கோ கோடு போட்டிருக்கோம் இல்லையா, இதுதான் வந்து pointing சொல்லுவோம், இல்லை ரேக்கிங் சொல்லுவோம். இந்த கோடு அப்படிங்கிறது நம்ம வந்து வெர்டிக்கலாகவும் போடணும், ஹரிசாண்டலாகவும் போடணும். இது வந்து நூலு கட்டின சைடுங்க, அதாவது தூக்கு உள்ள சைடு. இங்கே வந்து நமக்கு ஃபினிஷிங் பக்காவாக இருக்கும். ஏன் இந்த மாதிரி ரெண்டு கோடு போடுறோம் அப்படின்னா, பூச்சுவலை செய்யும் போது இந்த காலியில் ஏறி நல்ல ஒரு பாண்டிங்கை வந்து ஏற்படுத்தும். ஸோ அதுக்காக தான் வந்து இந்த மாதிரி ரெண்டு கோடு போடுறோம். இதே வந்து நூல் இல்லாத சைடு இருக்குது பார்த்தீங்களா, அது கொஞ்சம் அண்டுலேஷன்ஸ் இருக்கும். அது வந்து நெட்டு கோடு மட்டும் போட்டால் போதும், ஏன்னா ஆல்ரெடி அண்டுலேஷன் இருக்கிறதுனால. ஸோ அதில் வந்து நல்லா கலவை பிடிச்சிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா நம்ம செய்கிற வேலை வந்து குவாலிட்டியாக தெரியும், அப்பியரன்ஸே வந்து நல்லாயிருக்கும். ஸோ நம்ம வந்து கிளைண்ட்டே வராங்க அப்படின்னா வேலை வந்து நீட்டாக நடந்திருக்கு அப்படிங்கிறது அவங்க இது மூலம் வந்து தெரிஞ்சுப்பாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் சில் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பண்ணியிருக்கோம். இது வந்து மிட்டு வந்து நாலு அடி வரும், ஓவரால் ஹைட் எட்டு அடி, அதை டிவைட் பண்ணி பாதியாக போட்டிருக்கோம். ஸோ இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து consultation பேசிஸில் சர்வீஸ் கொடுத்துட்ருக்கோம். கன்சல்டேஷனாக ஒன்றும் இல்லை, என்னோடய சூப்பர்வைசிங்கில் செய்கிற வேலையை பார்த்து பார்த்து குவாலிட்டியாக எடுத்து வர்றது தான் இந்த மெத்தடு. ஸோ உங்களுக்கும் இந்த சர்வீஸ் தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்பிளே நம்பர் இருக்குங்க, கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.